உலகத்தை வென்ற அலெக்சாண்டராக இருக்கட்டும், மிகப்பெரிய வீரன் நெப்போலியனாக இருக்கட்டும், ஏன் பில் கேட்ஸாக இருக்கட்டும், ஸ்டீவ் ஜாபாக இருக்கட்டும், உசைன் போல்ட்டாக இருக்கட்டும், டெண்டுல்கராக இருக்கட்டும், மகாத்மா காந்தியாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், உழைக்காமல் யாரும் உலகத்தில் வென்றதாக சரித்திரம் கிடையாது.
தூய்மை, சுகாதாரம், நாட்டின் முன்னேற்றம், வியாதியின்மை. நன்றி.
பணமே இல்லாம இருக்கிறவன் பணக்காரனாயிடலாம், படிக்காதவன் கூட பெரிய ஆளாயிடலாம், நல்ல சிந்தனைகள் இல்லாதவன் கூட பெரிய ஆளாயிடலாம் அரசியல் எல்லாம். ஆனா உழைக்காமல் எவனும் உலகத்தில் ஜெயித்ததாக வரலாறு கிடையாது. உடல் கேட்கும் ஆசைகளையும் மனம் தேடும் இன்பங்களையும் அறிவினால் கட்டி போட்டுவிட்டு நீங்கள் உலகத்தை ஆள வேண்டும் என்று நினைத்தால், உழைக்க ஆரம்பித்தால், இன்னும் கடினமாக உழைத்தால் நீங்கள் இந்த உலகை வெல்லலாம் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை.